வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை. யாராவது சமயத்தில் ஃபோனில் பேசுகிறப்ப, என்ன மேடம் ஒரு கோயிலுக்கு கூட போக முடிய மாட்டேங்குது, என்ன வேலை வேலைன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அப்படியே கோயிலுக்கு போனாலும் சாமியை கிட்டக்க பார்க்க முடியுதா? இல்லை, ஒரே கூட்டம், என்ன உண்டி அடித்து போய் பார்க்குறதுக்கெல்லாம் உடம்புல தெம்பும் இல்லை, மனசில் ஒரு வலிமையும் இல்லை, என்ன இப்படி சொல்லி ஏதாவது புலம்புறாங்களே தவிர என்ன இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்ன தெரியுமா செய்யலாம்? என்ன இறைவனை வந்து, அதாவது அம்பாளை மனசார வழிபடுறதுக்கு உங்கள் பூஜை அறையில் நல்லா பூ போட்டு விளக்கேற்றி உங்கள் மனசுக்குள்ளே அம்பாளை அப்படியே ஆவாகனம் பண்ணி நல்லா கண்ணை மூடி, என்ன நீங்கள் கோயிலுக்கு போகாட்டா கூட அம்பாளை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே வரவழைச்சிருங்க. அவங்க உங்கள் பக்கத்தில் உட்காந்துக்குவாங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களோட கோரிக்கைகளை நீங்கள் சொல்லணுங்கிறதே இல்லை, அவங்க அப்படியே கேட்டுக்குவாங்க. பெத்த தாய்கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சி அப்படியே நீங்கள் வழிபடுங்க. எல்லாமே அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினச்சதுக்கு மேலே எல்லாம் அந்த தாய் உங்களுக்கு தருவாங்க. வாழ்த்துக்கள்.